இப்படியும் ஒரு தலைவர் இருந்திருக்கிறாரா? அதிசயமாய் தமிழகத்தை ஆட்சி செய்திருக்கிறாரா? இன்றைய அரசியல் ஆடம்பரங்களையும் அத்துமீறல்களையும் அதிகார துஷ்பிரயோகங்களையும் பார்த்து பழகிப்போன நமக்கு இவ்வளவு நேர்மையாக ஒருவரால் வாழ முடியுமா? ஆட்சி செய்ய முடியுமா? அதிர்ச்சியும் ஆச்சரியமுமான சென்னை மாகாண முதல் முதலமைச்சர். தமிழுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் தந்தை என்றும் காவலர் என்றும் பலர் போற்றப்படுகின்றார்கள். ஆனால் புரட்சிகரமான சட்டங்களை இயற்றிய, எளிய மக்களுக்கான ஆட்சியை நடத்திய, தமிழகமே கொண்டாடப்பட வேண்டியவரை மறந்தோமா? மறக்கடிக்கப்பட்டோமா? அரசு பணத்தில் அங்காளி பங்காளி மாமன் மச்சான்களோடு சுற்றுலாக்கள் செல்லும் மந்திரிகளுக்கு மத்தியில் ஒரு மந்திரி சென்னையிலிருந்து கோவைக்கு தனது மைனர் மகனுடன் டிக்கெட் எடுத்து ரயிலில் பயணிக்கிறார். பின்னிரவு 2 மணி. எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சேலத்திற்கு அருகில் ரயில் வந்து கொண்டிருக்கிறது. டிடிஆரை எழுப்புகிறார் மந்திரி. இன்று இரவு 2 மணியுடன் எனது மகனுக்கு 18 வயது நிறைவடைந்து விட்டது, மேஜர் ஆகிவிட்டான். எனவே சேலத்திலிருந்து கோவைக்கு முழு டிக்கெட் கொடுங்கள் என்று டிடிஆரை எழுப்பி முழு டிக்கெட்டுக்கான பணத்தை கொடுத்து டிக்கெட் கேட்டு வாங்கியவர். டிடிஆரே ஒரு நிமிடம் ஆடிப்போனார் இந்த அதிசய மனிதரினுடைய நேர்மையை பார்த்து. ஒரு பைசா கூட அரசு பணத்தை அனுபவிக்காத அப்பழுக்கற்றவர். பதவிக்காக பங்காளிகளே பகையாளிகளாக மாறும் காலகட்டத்தில் சென்னை மாகாண முதலமைச்சர் பதவியை ஏற்கச் சொன்னவுடன் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று முதலமைச்சர் பதவியையே வேண்டாம் என மறுத்தவர். ராஜாஜியும் மற்ற முன்னணி தலைவர்களும் 3 மாத காலமாக தொடர்ந்து வற்புறுத்தியதால் ரமண மகரிஷியிடம் கேட்டு அவர் சரி என்றால் ஏற்றுக்கொள்கிறேன் என ரமண மகரிஷியிடம் கேட்க அவர் ஏற்கச் சொன்னதால் முதலமைச்சர் பதவியை ஏற்ற உத்தமர் ஓமந்தூரார். முதலமைச்சர் பதவியேற்றவுடன் எந்த மாகாண முதல்வரும் செய்யாத வேலையாக செய்த முதல் வேலை பாராட்டுக் கூட்டங்கள், வெற்றி விழாக்கள் போன்ற அரசியல் ஆரவாரங்களை தடை செய்து அரசு பணத்தில் விளம்பரம் தேடாத எளிமையான முதலமைச்சர் ஓமந்தூரார்.
போதையின் பாதிப்புகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்று இருக்கிறது. ஆனால் சென்னை மாகாணம் முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்தி மதுக்கடைகளை ஒரே நாளில் மூடி சமூகத்தை பாதுகாத்த சமூக பாதுகாவலர் ஓமந்தூரார். முதல்வராக இருந்தபோது ஒருமுறை உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் ஓமந்தூரார். மற்றவர்களுக்கு எப்படிப்பட்ட சிகிச்சை அளிக்கப்படுகிறதோ அதே சிகிச்சைதான் எனக்கும் அளிக்கப்பட வேண்டும். எனக்கென்று தனிப்பட்ட சலுகைகளோ மருந்துகளை வெளியிலிருந்து தருவிப்பதோ வேறு சிறப்பான மருத்துவர்களை கொண்டு வருவதோ கூடாது. பொதுமக்களுக்கு எந்த கவனிப்பு, எந்த மருத்துவம் இந்த அரசு மருத்துவமனையில் வழங்கப்படுகிறதோ அதையேதான் எனக்கும் வழங்க வேண்டும் என்று கண்டிப்பான உத்தரவை போட்டவர். நேர்மையை, சமதர்மத்தை கடைசி வரை கடைப்பிடித்த மகா உத்தமர். கோபுரத்துடன் வாய்மையே வெல்லும் என்ற தமிழ்நாடு அரசின் லட்சினையை வடிவமைத்தவர். ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் உரிமை வாங்கி தனது திரைப்படங்களுக்கு பயன்படுத்தி வந்த பாரதியார் பாடல்களை நாட்டுடைமையாக்கியவர். ஆலயங்களுக்குள் நுழைய முடியாமல், கோவிலுக்கு உள்ளே நுழைந்து சுவாமி தரிசனம் செய்ய முடியாமல் தடுக்கப்பட்டிருந்த, ஒடுக்கப்பட்டிருந்த பட்டியலின மக்களை ஆலய பிரவேசம் செய்ய வைத்தவர். ஆலய நுழைவுச் சட்டத்தை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி பட்டியலின மக்களுக்கு சம உரிமையை பெற்றுத் தந்தவர். திருமலை திருப்பதி கோவில் அறங்காவலராக பட்டியலினத்தைச் சேர்ந்த திண்டிவனம் குலசேகரதாஸ் அவர்களை நியமித்து பட்டியலின காவலர் என போற்றப்படுபவர். ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவோடு இணைய முக்கிய பங்காற்றியவர். முதலமைச்சர் பதவி முடிந்ததும் தனது சொத்துக்கள் அனைத்தையும் வள்ளலார் அறக்கட்டளைக்கு எழுதி வைத்து வடலூரிலேயே தங்கி சந்நியாச வாழ்க்கையை, துறவற வாழ்க்கையை, ஞான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவர். இறுதி நாட்களில் உடல் நலம் குன்றி சென்னை சாந்தோமில் வசித்து வந்த பொழுது உடல் நலம் குன்றியிருந்ததை அறிந்த அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் மருத்துவமனையில் சேர்த்து அரசாங்கம் சார்பில் மருத்துவம் அளிக்க விரும்பி அணுகிய போது மக்கள் வரிப்பணத்திலிருந்து இந்த உடலை காப்பதை நான் விரும்பவில்லை என்று மறுத்துவிட்ட உத்தமர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். இதை சொல்லிய இரண்டாம் நாளே உயிர் பிரிந்தது.
தன் சொத்துக்களையெல்லாம் மக்களுக்காக கொடுத்தவர். அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தபோதும் ஒரு பைசா கூட அரசு பணத்தை அனுபவிக்காதவர். அதிகாரத்தை தனக்காகவோ தன் குடும்பத்திற்காகவோ தான் பிறந்த ஜாதிக்காகவோ பயன்படுத்தாதவர். சமதர்மமான, சத்தியமான, நேர்மையான, எல்லோருக்குமான ஆட்சியை நடத்தியவர். உலகத் தலைவர்களில் உத்தமர் என்று போற்றப்படும் ஒரே ஒரு தலைவரான உத்தமர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் எல்லோராலும் கொண்டாடப்பட வேண்டிய மகான்.